அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான வீடியோவில் கவலை, கடன், மன அழுத்தம், தொடர் பிரச்சனை, இன்னும் துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படாமை போன்ற அனைத்து விதமான சோதனைகளுக்கும் பிரச்சனைகளுக்கும் தீர்வை தான் பார்க்க போகிறோம். இந்த பதிவோட முடிவில் இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளையும் அல்லாஹ் லேசாக்கிடுவான். இதை நீங்கள் சரியாக கடைப்பிடிச்சிங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய தலையெழுத்தை நீங்களே மாற்றிக்கொள்ளலாம். அதில் முதல் விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம அல்லாஹ்வின் மீது முழு நம்பிக்கையோடு, ஈமானோடு, இறை அச்சத்தோடு அல்லாஹ் சொல்கிற வழிமுறைகளில் நம்ம வாழ்ந்தோம் அப்படின்னாலே நம்முடைய அனைத்து கவலைகளையும் பிரச்சனைகளையும் அல்லாஹ்வே லேசாக்கி தர்றேன், இன்னும் உங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்துவேன் அப்படின்னு திருக்குரான்லேயே சொல்கிறான். எனவே முதல்ல நம்மக்கிட்ட இருக்க வேண்டியது ஈமானும் இறையச்சமும் தான். அடுத்தது சில திக்ருகளை பார்க்கலாம். அதில் நபி யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவங்க கேட்ட லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன், இந்த ஒரு துவாவை மட்டும் ஒரு முஸ்லீமான மனிதர் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் எதை கேட்டாலும் அல்லாஹ் கொடுத்துருவான் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. இன்னும் இது ஒரு திருக்குரானுடைய ஒரு வசனம். இந்த ஒரு வசனம் போதுமானது நம்முடைய வாழ்க்கையை மாற்றி அமைப்பதற்கு. எப்படிப்பட்ட துன்பத்தில் இருந்தாலும் சரி, இந்த ஒரு வசனத்தை மட்டும் நீங்கள் நம்பிக்கையோடு நீங்கள் ஓதி பாருங்க. அல்லாஹ் மலை போல இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் உங்களுக்கு பனி போல ஆக்கிடுவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த திக்கரை நீங்கள் ஓத தொடங்குங்க. அடுத்தது நம்மள பலரும் இன்றைக்கு சந்திக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை அப்படின்னா கடன் பிரச்சனை தான். நிறைய பேர் கமெண்ட்டில் கூட நிறைய கடன் இருக்குது, துவா செய்யுங்க அப்படின்னு தான் கேட்குறீங்க. கண்டிப்பாக இந்த ஒரு துவாவை மட்டும் நீங்கள் ஓதுங்க. வாழ்க்கையில் அல்லாஹத்தாலா எவ்வளவு கடன் இருந்தாலும் உங்களுக்கு லேசாக்கி தந்துடுவான். அதனால தான் நமது நபி அவர்கள் நமக்கு இலகுவாக ஓதுறதுக்கு ஒரு துவாவை கற்றுக் கொடுத்துருக்காங்க. அதுதான் அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் ஹம்மி வல் ஹசனி வல் அஜ்ஸி வல் கஸ்லி வல் புஹ்லி வல் ஜுபுனி வலல இத்தைனி வகலபத்திர் ரிஜால். இந்த ஒரு துவாவை நம்ம ஓதணும் அப்படின்னா கவலைகள் மற்றும் கடன்கள் அனைத்துமே நமக்கு நீங்குது. இது எல்லோருமே நம்ம சாதாரணமாக நம்ம நினச்சிட்ருக்கோம். ஆனால் கடன் இருக்கிறவங்க இதை ஓதி பாருங்கள் நம்பிக்கையோட. அல்லாஹ் நிச்சயமாக உங்களுடைய கடன்கள் எவ்வளவு இருந்தாலும் லேசாக்கிடுவான். இன்னும் உங்களுடைய கவலையும் உங்களுக்கு லேசாக்கி தந்துடுவான். அடுத்தது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யாராவது அல்லாஹ்விடம் தொடர்ந்து மன்னிப்பு கோரினால் அல்லாஹ் அவருக்கு எல்லா துன்பங்களிலிருந்தும் ஒரு வழியையும் ஒவ்வொரு கவலையிலிருந்தும் நிவாரணத்தையும் ஏற்படுத்துவான்.
மேலும் அவருக்கு அவர் அறியாத புறத்திலிருந்து ரிசுக் அளிப்பான். அதாவது இஸ்திக்ஃபாரை நம்ம எந்த அளவுக்கு அதிகப்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு நம்முடைய கவலைகள் நமக்கு நீங்குது. இன்னும் நாம் எதிர்பார்க்காத இடத்திலிருந்து அல்லாஹ் நமக்கு ரிசுக்கை வழங்குறான். இது எவ்வளவு பெரிய விஷயம். அஸ்தக்ஃபிருல்லாஹ் அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தை நம்முடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தும். இந்த ஒரு திக்ரை மட்டும் நீங்கள் ஓத தொடங்குங்க. இதற்கு எண்ணிக்கை கணக்கே கிடையாது. நீங்கள் அன்றாட வேலைகளை செஞ்சுக்கிட்டே கூட நீங்கள் அஸ்தக்ஃபிருல்லாஹ்னு நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. அல்லாஹ் ரெண்டு நாள் கூட உங்களுக்கு தேவைப்படாது. உங்களுக்கு எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் சரி, கடன் இருந்தாலும் சரி, மன துயரங்கள், மன அழுத்தங்கள், இன்னும் தொடர்ந்து வரக்கூடிய பிரச்சனைகள், எப்படிப்பட்ட சோதனையில் நீங்கள் வாழ்ந்தாலும் சரி, இன்னும் உங்களுடைய துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படாத சோதனையில் நீங்கள் இருந்தாலும் சரி, அனைத்தையுமே அல்லாஹ் உங்களுக்கு லேசாக்கிடுவான். இந்த அஸ்தக்ஃபிருல்லாஹ்ங்கிற ஒரே ஒரு வார்த்தை நமக்கு கிடைச்ச ஒரு மந்திரம் அப்படின்னு தான் சொல்லணும். மேஜிக் போல் நம்முடைய வாழ்க்கையில் அதிசயங்கள் ஏற்படணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு வார்த்தையை தான் நம்ம அதிக அளவில் ஓதணும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த இஸ்திக்ஃபாரை எண்ணிக்கை கணக்கில்லாமல் நீங்கள் ஓதுங்க. நீங்கள் என்ன கேட்டாலும் அல்லாஹ் உங்களுக்கு கொடுப்பான். இன்னும் துஆக்களுக்கு இருக்கக்கூடிய தடைகளை இது நீக்கிறது. இன்னும் நிறைய பேர் என்னுடைய துஆ கபூல் ஆகலை, அப்படிப்பட்ட சோதனையில் நாங்கள் வாழ்ந்துட்டுருக்கோம் அப்படின்னு சொல்கிறவங்க எல்லோருமே இஸ்திக்ஃபாரை மட்டும் நீங்கள் ஓதனா கூட போதுமானது. வேறு எந்த திக்ரும் எங்களுக்கு ஓத முடியல, நாங்கள் ஓதி ஓதி நாங்கள் பார்த்துட்டோம், எங்களுக்கு எந்த பலனும் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இன்ஷா அல்லாஹ் இஸ்திக்ஃபாரை மட்டுமே நீங்கள் நம்பிக்கையோடு ஓதுங்க. அல்லாஹ் உங்களுடைய அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்து தருவான். அடுத்தது, எந்த ஒரு உம்மத்திற்கும் கிடைக்காத ஒரு ஸ்வர்க்கத்தின் பொக்கிசம் நமது நபியவர்களின் மூலம் நமக்கு கிடைச்ச ஒரு அற்புதமான திக்ர் அப்படின்னா லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ். இந்த ஒரு திக்ரு போதுங்க, நம்முடைய வாழ்க்கையில் அனைத்தையுமே நம்மால் மாற்றிக்கொள்ள முடியும். நம்ம என்ன கேட்டாலும் அல்லாஹ் கொடுக்கக்கூடிய அற்புத வார்த்தை. உங்களுடைய எந்த பிரச்சனை உங்களுக்கு நீங்கணும் அப்படின்னாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கை எப்படி அமையணும் அப்படின்னாலும் சரி, நீங்கள் எப்படிப்பட்ட பிரச்சனையில் இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட அவசரத்தில் இருந்தாலும் சரி, லாஹுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் அப்படின்னு சொல்லுங்கள். இது ஒரு அதிசயத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை. இதை ஓதி சஹாபாக்கள் வாழ்க்கையில் பல அதிசயங்கள்லாம் ஏற்பட்டிருக்கு. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு திக்ரை மட்டும் நீங்கள் ஓதுங்க, உங்களுடைய ஒட்டுமொத்த கவலைகளையும் அல்லாஹ் லேசாக்கிடுவான். ஏன்னா நமது நபி அவர்கள் சொன்னாங்க, இது தொண்ணூற்றி ஒன்பது நோய்க்கு ஒரு மருந்தாக இருக்குது. அதில் கடைசியானது மன கஷ்டம், மனக்கவலை, மன அழுத்தம். இன்னும் அதிகமானது எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் யோசித்து பார்க்கணும். எனவே இன்ஷா அல்லாஹ் நமக்கு சோதனை வரும்போது நினைவுக்கு வர வேண்டிய ஒரு மிகச்சிறந்த திக்ர் அப்படின்னா லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். இது நீங்கள் கவலையில் இல்லாவிட்டாலும் நீங்கள் ஓத தொடங்குங்க, உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஆனந்தத்தை உணரலாம்.
ஏன்னா நிறைய பேருக்கு நிறைய தேவைகளே இருக்காது. எந்த தேவையும் இல்லை, எனக்கு எல்லாமே இருக்குது அப்படிம்பாங்க. ஆனால் மனதில் நிம்மதி இருக்காது, மகிழ்ச்சி இருக்காது, நம்ம ஏன் வாழ்ந்துட்டுருக்கோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த திக்ரை நீங்கள் ஓத ஆரம்பிங்க, அல்லாஹ் தஆலா உங்களுக்கு கொடுத்த வாழ்க்கையை உணர வைப்பான். நீங்கள் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக உணர்வீங்க. எனவே இந்த திக்ரை நீங்கள் ஓத தொடங்குங்க. அடுத்தது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நிறைய சஹாபாக்களுக்கு கற்றுக் கொடுத்த ஒரு அற்புதமான திக்ரு. துன்பத்தில், துயரத்தில், நெருக்கடியில், மனவேதனையில் ஓத வேண்டிய துஆ. அல்லாஹு அல்லாஹு ரப்பி லா உஷ்ரிக் பிஹி ஷைஆ. இந்த ஒரு திக்ருக்கும் ஏராளமான சிறப்புகள், வரலாறுகள் இருக்குது. இதை நிறைய பேர் ஓதி பலன் அடைஞ்சிருக்காங்க. எனவே உங்களுடைய நெருக்கடியான சூழ்நிலையில் இன்ஷா அல்லாஹ் இதை திக்ரு போல் நீங்கள் ஓதுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நெருக்கடிகளை, மனவேதனைகளை லேசாக்கிடுவான். அடுத்தது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்த அற்புதமான ஒரு திக்ரு. இந்த ஒரு திக்ரை இன்ஷா அல்லாஹ் தஹஜ்ஜத்தினுடைய வேளையில் ஒரு முறை நீங்கள் ஓதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் அனைத்து பிரச்சனைகளையும் அல்லாஹ் லேசாக்கி உங்களுடைய அனைத்து துஆக்களையும் கபூலாக்கி உங்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக்கி வைப்பான். இந்த துஆவை நான் ஓதி காட்டலை, ஏன்னா வீடியோ ரொம்ப லென்த்தியாக போயிட்டுருக்கு அப்படிங்கிறனால. இதனுடைய அரபியையும் தமிழ்லையும் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் பார்த்து ஸ்க்ரீன்ஷாட் கூட எடுத்து வச்சு நீங்கள் ஓத முயற்சி பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக அல்லாஹ் தாலா உங்களுடைய சோதனைகளை நீக்கி உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்துவான். இந்த பதிவில் நம்ம ஏழு விஷயங்களை நம்ம பார்த்துட்டோம். முதலாவது விஷயம், நம்ம அல்லாஹ்வின் மீது நம்பிக்கையோட நம்ம இறையச்சத்தோடு வாழ்ந்தோம், ஈமானோடு இருந்தோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நம்மளுடைய பிரச்சனைகளை அல்லாஹ்வே லேசாக்கி நமக்கு வெற்றியை ஏற்படுத்துவேன்னு சொல்கிறான். இது ஒரு திருக்குர்ஆனுடைய ஒரு வசனம். எனவே நம்மக்கிட்ட முதல்ல இது இருந்தது அப்படின்னாலே நம்முடைய பிரச்சனை நமக்கு லேசாகிரும். அடுத்தது நம்ம ஆறு திக்ருகளை நம்ம பார்த்துருக்கோம். மொத்தத்தில் ஏழு நம்ம பார்த்துட்டோம். அடுத்தது எட்டாவது நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, அல்லாஹ்விடத்தில் நம்முடைய அனைத்து பிரச்சனைகளையும் நம்ம சொல்லக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். நமக்கு என்ன தேவையோ அதை அல்லாஹ்விடத்தில் நம்ம கேட்கக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். என்ன நடந்தாலும் அல்லாஹ்விடத்தில் அதிக அளவு நம்ம பேசக்கூடியவங்களாக நம்ம இருந்தோம் அப்படின்னாலே நிச்சயமாக நம்முடைய அனைத்து கவலைகளையும் பிரச்சனைகளையும் அல்லாஹ் லேசாக்கிடுவான். இது நம்மள யாருமே பண்ணுறது கிடையாது. நமக்கு தெரிஞ்சவங்க கிட்ட எல்லாமே நம்ம போய் புலம்புவோம். ஆனால் சொல்ல வேண்டியவன் யார், தீர்வு தரக்கூடியவன் யாரோ அவன்கிட்ட நம்ம அதை சொல்லவே மாட்டோம். எனவே இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்விடத்தில் அதிக அளவில் உங்களுடைய கவலைகளை அழுது கேளுங்க. இன்னும் துவாவும் ஒரு வணக்கம் தான், அதுவும் ஒரு அமல் தான். அதற்கும் அல்லாஹ் நமக்கு நன்மைகளை கொடுக்குறான். எந்த அளவுக்கு நீங்கள் அதிகப்படுத்துகிறீங்களோ உங்களுடைய துவாவை அந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மைகளை அல்லாஹ் எழுதிக்கிட்டே இருப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் அதிக அளவில் அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் சொல்லக்கூடியவங்களாக நீங்கள் இருங்க. இன்னும் உங்களுக்கு எது தேவையோ அதை அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேட்கக்கூடியவங்களாக இருங்க. நிச்சயமாக இதற்கும் நமக்கு நன்மை கிடைக்கும்.
எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவில் சொல்லக்கூடிய எட்டு விஷயங்களையும் நீங்கள் சரியாக கவனித்து நீங்கள் கடைப்பிடிச்சிங்க அப்படின்னாலே அல்லாஹ் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையை மாற்றி தருவான். இன்னும் உங்களுடைய தலையெழுத்தவே நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். இன்னும் இதில் சொல்லக்கூடிய திக்ருகளை நீங்கள் எண்ணிக்கை கணக்கு இல்லாமல் உங்களால் எந்த அளவு ஓத முடியுதோ அந்த அளவு ஓதுங்க. நிச்சயமாக அதற்கான நன்மைகளையும் பலன்களையும் கண்டிப்பாக அல்லாஹ் கொடுப்பான். இன்னும் நமக்கு கவலை ஏன் அல்லாஹ் கொடுக்கிறான், இன்னும் இதை யாருக்கு கொடுக்கிறான், இதை நாம் எப்படி சமாளிப்பது, இதற்கான குர்ஆன் ஹதீஸ் வழியில் தீர்வுகள் என்ன என்பதை பற்றி முழு தகவல்களையும் கீழே முதல் கமெண்ட்டில் பின் பண்ணியிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் பார்த்து படித்து பயன்பெறுங்க. யாருக்கு இது பயனுள்ளதாக இருக்குமோ அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். அவங்க பிரச்சனை நீங்கினால் கண்டிப்பாக அதற்கான நற்கூலியை அல்லாஹ் உங்களுக்கு தந்தருள்வான். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.